இந்த நிமிஷம் இப்போ வரைக்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கஷ்டம் தழை விரித்து ஆடுகிறது என்று தான் கூற வேண்டும்ங்க ஏன்னா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் ஏதாச்சும் நடக்குதான்னு கேட்டிங்களா இல்லைங்க எல்லா பக்கமும் இருந்தும் சரி யார்கிட்ட பேசினாலும் சரி யார் மேல அன்பை காமிச்சாலும் சரிங்க ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் பிரச்சனைகள்ல அதிகரித்து தேவையில்லாத குழப்பங்களையும் கஷ்டங்களையும் சிக்கிக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் அதிகப்படியான பாசத்தையும் அன்பையும் அடுத்தவர்கள் மீது காமித்தாலும் அவர்கள் இவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் முன்வந்து செய்வதோ இல்லை இவர்கள் மேல பாசம் காமிச்சு இவங்களுக்காக ஏதாவது செய்யணும் நினைச்சு செய்வதோன்றதெல்லாம் கிடையாது அவங்களுக்கு என்ன தேவையோ அதாவது அந்த துலாம் ராசி வாழ்க்கையை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு துலாம் ராசிக்காரர்களை தூக்கி வீசக்கூடிய தான் இப்ப வரைக்கும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் ஒருத்தங்க மேல உயிருக்குயூரான அன்பையும் காதலையும் வச்சாலும் இவர்கள் வைக்கிற மாதிரி மத்தவங்க யாரும் இவங்க மேல அந்த அன்பு வைக்கிறதே கிடையாதுங்க ஏன் இவங்களுடைய பெற்றவர்கள் கூட இந்த அளவுக்கு அன்பை இந்த துலாம் ராசிக்காரர்கள் மேல வைக்க மாட்டாங்க ஆனா இவர்கள் சொல்ல முடியாத அளவுக்கு மற்றவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் அள்ளி இறக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க என்னதான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இருந்தாலும் இவங்க நேர்மை அப்படின்னாலே இவங்கதான் அப்படின்னு சொல்ல முடியுங்க இவங்க எப்போதும் யாருக்கும் அதாவது அன்பு இவங்க என்னதான் அதிகமா காமிச்சாலும் மற்றவங்க மேல அன்பை க கொடுத்தாலும் உண்மைன்னு வந்துருச்சா உண்மை பக்கம்தான் தலை வச்சு படுப்பாங்க பொய் அப்படின்னாலே என் பக்கம் வந்துடாதீங்கப்பா நான் தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி தன்னை விட்டு தள்ளி போக வச்சிருவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் தனக்கு சாதம் தனக்கு பிடிச்சவன்களுக்காக தனக்கு சாதமா ஒரு விஷயம் நடக்குனதுக்காக பொய் சொல்லியிருக்காங்களான்னு கேட்டீங்களா கிடையாது உண்மையே சொன்னாலும் சொல்லுவேனே தவிர பொய் சொல்ல மாட்டேன் அந்த உண்மையை சொல்லி என்னுடைய வாழ்க்கையில எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல நான் அதை ஏத்துக்க தயாரா இருக்கேன் ஆனா அதுக்காக நான் பொய் சொல்லிதான் என்னுடைய வாழ்க்கையில அதன நான் நியாயப்படுத்திக்கணும் இல்லை எனக்கு உண்மையை நடக்க வைக்கணுன்றது அவசியம் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு நபரும் நான் கிடையாதுன்னு எப்போவுமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் யாருக்காகவும் எதற்காகவும் பொய்கின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போக மாட்டாங்க ஆனா ரொம்ப நல்லவங்க மற்றவங்களுக்கு உதவின்னு தேவைப்பட்டுச்சுன்னா முதல் ஆளா போய் நிற்பாங்க அவங்களுக்கு இருந்து காசோ இல்லை எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க கேட்க மாட்டாங்க அப்படிப்பட்ட நபர்கள்தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் முக்கியமா தனக்கு பிடிச்சவங்களுக்கு தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது தாங்கிட்ட அதற்கு உதவி செய்வதற்கான பணம் இருக்கு அப்படின்ற போது உடனே எடுத்து கொடுத்துருவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனால் பிரச்சனை என்னென்னா இவங்க கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்களுடைய தேவைக்காக அந்த பணம் வேணும்னு கேட்கும் போதோ இல்லை தேடி அழையும் போதோ அவங்க கண்டுக்காமலே போயிடுவாங்க இப்படிப்பட்ட பொறுமையான வாழ்க்கையில் தன்னை சுற்றி எல்லோருமே ஏமாற்றி கூடிய நபராக வச்சு தான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் நாள் வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தொடர்ச்சியாக பார்த்த இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலமாவது சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு பல மடங்கு கேள்விகளை வச்சிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது என்ன நடக்கப் போகுது அப்படின்றத பற்றி நம்ம தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் துலாம் ராசிக்கார நேர்களே முதல் விஷயமே உங்களுடைய வீட்டில் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரும் அளவில் நம்பிக்கை என்பது உங்க மேலே வருங்க ரொம்ப காலமாக நீங்களே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க எந்த ஒரு நல்ல இட விஷயத்துக்கும் அதாவது நல்ல எப்படி சொல்றதுன்னா ஒரு சில மாதம் சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள் இடத்திற்கு நீங்களும் போவீங்க அவங்களும் வருவாங்க ஆனால் நீங்கள் வந்துட்டால் மட்டும் அந்த இடத்துல கெட்டது நடந்துடும் மாதிரி உங்களையே எல்லா இடத்துலையுமே பாத்தீங்கன்னா மட்டம் தட்டி பேசக்கூடிய ஒரு குடும்பத்தாரர்களாக இருப்பாங்க ஏன் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே சொல்லிக்கும் குடும்பத்தார்கள் பெற்றோர்களுக்கு கூட இவங்க மேல சரியான அன்பு பாசன்னு கிடையாது இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இந்த துலாம் இருக்கும் பொழுது இவங்க எந்த இடத்துக்கு போனாலும் எல்லாருமே இவங்களை தான் குத்தம் சொல்லுவாங்களே தவிர இவங்கள தவிர்த்துட்டு மற்றவங்க தப்பு செஞ்சதாலும் மற்றவங்க மேல எந்த ஒரு தப்பு இல்லை நீ தான் தப்பு பண்ணியிருக்கின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் இவங்களை தான் காயப்படுத்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாதுங்க ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பொற்காலமாக இருக்கும் நீங்க இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் அதிகமா பயப்படணும் இல்ல கவனப்படணும்னு அவசியம் இல்லை உங்களை எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்புவாங்க உங்களுக்கான மரியாதை மதிப்புன்றது எல்லா இடத்துலயும் உயரப்போகுதுங்க இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குமாகதான் அதிகமா இயங்குறாங்க அதுக்கப்புறம்தான் அன்பு இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கும் இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இருந்து துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடிய செல்வத்தை தான் கிட்ட இருந்துச்சுன்னா உடனே தூக்கி கொடுத்துவாங்க இப்படி அதிகப்படியான செல்வத்தை செலவு செஞ்சிருக்கிறதுனால வருகின்ற காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மன கஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குதுங்க முடிஞ்ச அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்களாகும் இதற்கு முன்பு பண்ணிட்டேங்க நல்ல விஷயம் தான் தவறு கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்களாவது உங்களுக்கு தேவையான செல்வமும் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தையும் அன்றாட பொருட்கள் மற்றதெல்லாம் வாங்கக்கூடிய செல்வம் இருந்ததுக்கு அப்புறமா மற்றவங்களுக்கு நீங்க தாராளமா உதவி செய்யலாம் தவறுகள் கிடையாது அதை நீங்க முதல்ல கவனிச்சுப்பது நல்லது இந்த குடும்பத்தார்கள் பெரும்பான்மை மதிக்காம போறதுக்கு காரணமே தான் குடும்பத்தை பார்க்கறத விட்டுட்டு மற்றவங்களை அதிகமா தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசிக்கார்கள் அப்படிப்பட்ட தவற செய்யாம தவிர்த்துட்டு தான் குடும்பத்தார்கள் மேல கொஞ்சம் அக்கறை காமிச்சு தன் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்விப்பதுங்கிறது ரொம்பவே நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறும் சந்தோஷங்கள் இறைஞ்சிருக்கும் அது மட்டும் இல்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் இந்த நேரங்களில் கொஞ்சம் போகாம தவிர்த்துப்பது நல்லது என்னங்க சாமி சொல்றீங்க வெளியூர் பயணங்கள் போகாம ஆமாங்க உங்களுடைய உடல் அளவுல கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால வெளியூர் பயணங்கள் போகாமல் இருப்பது நல்லது திருமணமே அமைய மடிக்கு சாமி திருமணம் அமைஞ்சாலே பிரச்சனையா வந்துருது திருமணம் அமையவே மடிக்குன்னு ஒரு பார்க்கும் பிரச்சனை இருந்தாலும் அமைஞ்சாலும் பிரச்சனை வருது ஒரு பக்கம் தேடி பொண்ணுங்களை தெரியும் பசங்களை தெரியும் அலையக்கூடிய கஷ்டம் தான் எங்களுக்கு தவிர திருமணம் எங்களுக்கானதாக அமையவே இல்லையோ என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்படக்கூடிய இந்த துலாமராஜினுடைய வாழ்க்கையில வருகின்ற சிறு நாட்களிலேயே திருமண பாக்கியங்கள் என்பது ஏற்படும் நீங்க ரொம்ப வருஷமா காத்திருந்த அந்த திருமண பாக்கியங்கிறது உங்களுக்கு ஒரு சில தினங்களிலேயே வந்து அமைஞ்சிருங்க நீங்க நினைச்சதை விட மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்ச கஷ்டங்களை விட திருமண பாக்கியத்துல சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும் பிள்ளைகள் பாக்கியம் இல்லை சாமி உங்களுக்கு இனி வரக்கூடிய சிறிது நாட்கள் வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதன் பிறகு பிள்ளைத்தினுடைய அதாவது புத்திர பாக்கியம் என்பது உங்களுக்கு கிடைக்கும் உடனே கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நாட்கள் டைம் ஆகும் கண்டிப்பா சொல்ல முடியும் டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்லைன்னா அடுத்த பதிவுல நம்ம தெளிவா சொல்ல முடியுங்க இப்போதைக்கு உங்களுக்கு பிள்ளைகள் பற்றி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குறைவா இருப்பதனால கொஞ்சம் நீங்க பார்த்து சுதாராம இருப்பது ரொம்பவே நல்லது உடல்நல உபாதைகள் என்பது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் தன் உடல் நலத்தை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க ஏன்னா இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாம் மேல எப்பவுமே அக்கறை காமிச்சுக்க மாட்டாங்க என்னப்பா வாழ்க்கை நம்மளை நம்ம என்னதான் பார்த்துக்க போறோம் நமக்கு பிடிச்சக்குள்ள பார்த்துக்கிட்டாலே நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு எப்பவுமே தான் பிடிச்ச குழுக்காக மட்டுமே தான் எல்லாத்தையுமே செய்வாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் தாம் மேல அக்கறை வச்சு தம் பிள்ளைகள் மேல கொஞ்சம் கவனத்தை செலுத்துவதுங்கிறது நல்ல விஷயமாக இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து ஏன்னா யார் யாரோ மேல அக்கறை காமிச்சு குடும்பத்துக்கு வாழ்க்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்றீங்க உங்களுக்கு குடும்பத்தார்களும் உங்களுக்கானவங்க தானே அவங்க மேல கொஞ்சம் அக்கறை காமிப்பது நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும்ன்றது சொல்லிக்கிறோம் சரிங்களா இனி வரக்கூடிய காலங்களில் குடும்பத்து மேல கொஞ்சம் அக்கறை காமிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில பெரிய இழப்புகளை இருந்து கொஞ்சம் தவிச்சுக்க முடியும் அது மட்டும் இல்ல நீங்க புதுமுக நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள் அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படினமும் சரி செல்வத்தாளான விஷயங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லதுங்க நீங்க என்ன மற்றவங்களுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உங்ககிட்டிருக்கக்கூடிய செல்வத்துல இருந்து பாதி அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க ஆனா பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு எப்ப வருது நீங்க செல்வத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா திடீர் வரக்கூடிய பிரச்சனைங்கிறது அதாவது எப்படி சொல்லணும்னா நீங்க அந்த நேரத்துல இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் போது ஐயையோ செல்வம் இல்லை அப்படின்னு அந்த நேரத்துல வருத்தப்படுவதோட விட முதலேயே நீங்க புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு புது நண்பர்களுக்கும் சரி இல்லை ஏற்கனவே நீங்க அறிமுகமாக இருந்த நண்பர்களுக்கும் சரி செய்வதற்கு முன்பு யோசி செய்வது சிறந்ததாக இருக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதாக தான் இருக்கும் இதுதான் வாழ்க்கையாகவும் அமையப்போகுது இந்த துலாம் ராசியில நீங்க காத்திருந்த காலங்களில் வாழ்க்கை மாறலினாலும் இனி வரக்கூடிய காலங்களில் வாழ்க்கை சந்தோஷத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் நம்பிக்கோடு காத்திருங்கள் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா சுமை பிரச்சனைகளும் தீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் நீங்கள் முழுமையான மனசோடு நம்பிக்கோடு வேண்டாலே போதும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் நடக்கப் போகும் நம்பிக்கோடு உங்கள் நடக்கட்டும் நன்றி வணக்கம்